விஷ்ணு பகவான் ஜோதி வடிவமாக தோன்றி இந்த உலகை காத்த நாளை விஷ்ணு கார்த்திகை என்று வைணவர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் ஏற்றப்படும் தீபம் பாஞ்சராத்திர தீபம் என்று அழைக்கப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபத்திற்கு முதல் நாள் வரும் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் தீபம் பரணி தீபம். இது யமதர்ம ராஜாவுக்காக ஏற்றப்படுகிறது. இதனால் நம்மளுடைய முன்னோர்களும் நம்மளுடைய சந்ததியினரும் தெரியாமல் செய்த தவறுகளுக்கான பாவங்களை விலக்கி யமதர்மன் மன்னிப்பு வழங்குகிறார் என்பது ஐதீகம். இரண்டாம் நாள் கார்த்திகை தீபத்தன்று ஏற்றப்படும் மகாதீபம் சிவபெருமான் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஜோதிலிங்கமாக காட்சி கொடுத்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வணங்கும் பொழுது நமக்கு அருளும் முக்தியும் கிடைக்கும். இது சைவ மரபினரால் கொண்டாடப்படுகிறது. இதே போல வைணவ மரபினரும் விஷ்ணு பகவான் ஜோதி வடிவமாக தோன்றி இந்த உலகை காத்த நாளை விஷ்ணு கார்த்திகை என்று கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் ஏற்றப்படும் தீபம் பாஞ்சராத்திர தீபம் என்று அழைக்கப்படுகிறது. பாஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுவதற்கான புராண கதை ஒன்று உள்ளது. ஒருமுறை பிரம்மா கலைவாணிக்கு தெரியாமல் யாகம் ஒன்றை நடத்தினார். அதை அறிந்த கலைவாணி கோபம் கொண்டு ஒரு அரக்கனை ஏவி அந்த யாகத்தை அழிக்குமாறு கட்டளையிட்டார். அந்த அரக்கன் யாகத்தை அழிக்கும் பொருட்டு இந்த உலகத்தையே இருள் சூழ வைத்து விட்டான். உலகம் இருள் சூழ்ந்தால் மக்கள் அனைவரும் பாதிக்கப்படுவார்களே என்று பயந்த பிரம்மதேவன் விஷ்ணு பகவானிடம் சென்று முறை முறையிடுகிறார். விஷ்ணு பகவான் உலக மக்களை காக்கும் பொருட்டு தானே ஜோதி ரூபமாக தோன்றி இருளை விளக்கியதோடு அந்த அரக்கனையும் வதம் செய்தார். அந்த நாளையே பாஞ்சராத்திர தீப நாளாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் விரதமிருந்து நாம் விஷ்ணு பகவானை வழிபட்டால் விஷ்ணு பகவானினுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிட்டும். இதோடு இந்த மூன்று நாட்களிலும் சொக்கப்பனை எரிக்கும் நிகழ்வும் நடைபெறும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் தீபம் ஏற்றி வழிபட முடியாது என்ற காரணத்தினால் அனைத்து உயிர்களுக்கும் இறை அருள் கிடைக்க வேண்டும் என்பதனால் இந்த சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்வு நடைபெறுவதாக ஐதீகம். பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் திருமாலின் திவ்ய தேசத்துள் முதலானதான ஸ்ரீரங்கத்தில் இந்த சொக்கப்பன் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சொக்கப்பனை நிகழ்வை காண்பதற்காக எம்பெருமான் கதிர் அலங்காரத்தில் கார்த்திகை கோபுரத்திற்கு எட்டரை மணி அளவில் எழுந்தருள்வார். சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு எதிர்ப்புறமாக சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு நடைபெறும். அது முடிந்தவுடன் தாயார் சன்னதிக்கு செல்லும் வழியில் எம்பெருமானுக்கு திருஷ்டி கழிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறும். அக்னி தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக மலையின் மீது மகாதீபம் ஏற்றப்படுவதால் அங்கு சொக்கப்பனை எரிக்கும் நிகழ்ச்சி நடைபெறுவதில்லை. நம்முடைய வீட்டிலும் இந்த மூன்று நாட்களும் விரதமிருந்து விளக்கேற்றி வழிபட்டால் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைப்பதோடு வாழ்வின் பெரும் பயனான முக்தியையும் அடையலாம்.